Hi guys, welcome to my channel. இது பார்த்திங்கன்னா பிரண்டை தாங்க. நம்ம வந்து இது நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நம்ம அலெக்சர் வீட்டுக்கு போகும்போது இந்த பிரண்டை வந்து இருந்தது. அதை நான் பறிச்சிட்டு வந்து வச்சு ஒரு கவரில் போட்டு வச்சுருந்தேன். இது வந்து இன்றைக்கி துவையல் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா பிரண்டை கிடச்சாக்கா நான் விடவே மாட்டேன். ஏன்னாக்கா எலும்புக்கு வந்து ரொம்ப அதிகமான சத்தை கொடுக்கும், எலும்புகளை வந்து வலுப்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே போல் நம்ம அதிகமாக வேலை செய்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே இருக்கும், பேக் பெயின் எல்லாமே இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பிரண்டையை வந்து நம்ம துவையல் செஞ்சு சாப்பிட்றோம், இல்லை ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து வலி வந்து ரிலீஃப் ஆகுங்க, எலும்பும் வந்து வலுவாக இருக்குங்க. அதனால தான் இப்போ இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து துவையல் தான் செய்யலான் இருக்கேன், பிரண்டை துவையல் தான் செய்யலான் இருக்கேன். இந்த பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணும்போது வெறும் கையோடு நம்ம க்ளீன் பண்ணக்கூடாதுங்க. கையில் வந்து நல்லா வந்து தேங்காய் எண்ணெயோ இல்லை வந்து விளக்கெண்ணெயோ ஏதாவது சமையல் எண்ணெயாவது ஏதாவது இருந்ததுன்னா நல்லா தடவிட்டு, கை நல்லா தடவிட்டு இதை வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கையில் வந்து அரிப்பு எடுக்காதுங்க. இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் தடவாமல் பிரண்டையை வந்து சுத்தம் பண்ணிங்க அப்படின்னாக்கா கையெல்லாம் ரொம்ப அரிக்கும். அதே போல் பிரண்டை சமைக்கும்போது நல்லா இந்த நார் எல்லாத்தையுமே மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையுமே சீவிட்டு எடுத்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி நல்லா வதக்கிட்டு தாங்க வந்து சட்னிக்கு வந்து யூஸ் பண்ணணும். அப்படி நீங்கள் வதக்காமல் யூஸ் பண்ணுறீங்கன்னா தொண்டையெல்லாம் அப்படியே வந்து கரகரன்னு இழுக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதே போல் துவப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கிட்டு நல்லா இந்த தோலெல்லாம் நீக்கிட்டு தாங்க சாப்பிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.